Harry Potter and the Prisoner of Azkaban chapter twenty one part three Hermione Secret. But அது என்னது அப்படின்னு ஹெர்மாயோனி கேட்குமா? டிமெண்டர்ஸ் எல்லாத்தையும் அங்கேருந்து துரத்துச்சுன்னா கண்டிப்பாக அது ஒரு பேட்ரோனஸாக தான் இருக்கும், உண்மையான பேட்ரோனஸாக, ரொம்ப பவர்ஃபுல்லானதா அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். பட் யார் அதை கான்ஜூர் பண்ணது அப்படின்னு ஹெர்மாயோனி கேட்டுட்டு இருக்குமா? ஹாரி எதுவுமே சொல்ல மாட்டான். ஏரிக்கு அந்த பக்கமாக பார்த்தா அந்த பர்சனை பற்றி ஹாரி இப்போ யோசிச்சுட்டு இருப்பான். அது யாருன்னு அவனுக்கு தெரிஞ்சது, ஆனால் எப்படி அது சாத்தியமாகும் அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். அவங்க எப்படி இருந்தாங்கன்னு பாத்தியா? ஒருவேளை அவங்க நம்மளோட டீச்சர்ஸா அப்படின்னு ஹெர்மாயோனி இப்போ ரொம்ப ஈகராக கேட்டுட்டு இருக்குமா? இல்லை, அவங்க டீச்சர் இல்லை அப்படின்னு ஹாரி சொல்வானா. ஆனால் இவ்வளோ டிமெண்டர்ஸை துரத்திருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்க ரொம்ப பெரிய பவர்ஃபுல்லான விசார்டா மட்டும்தான் இருக்க முடியும். பேட்ரனஸ் நல்லா ஷைன் ஆகுமே ஹாரி, அந்த வெளிச்சத்தில் நீ யாருன்னு பார்க்கலையா அப்படின்னு ஹெர்மாயோனி கேட்டுட்டு இருக்குமா. யா நான் பார்த்தேன் அப்படின்னு ஹாரி இப்போது ஸ்லோவாக சொல்லுவான். ஆனால் அதை நானாகவே இமேஜின் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஐ மீன் நான் அப்போது ஒழுங்காகவே எதுவும் யோசிக்கலைல, யோசிக்க முடியல, அதுக்கப்புறம் நான் மயக்க போட்டு வேற விழுந்துட்டேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. அது யாராக இருக்கும்னு நீ நினைக்கிற அப்படின்னு ஹெர்மாயோனி கேட்குமா. நான் என்ன நினைக்கிறேன்னா அப்படின்னு ஹாரி இப்போ மெண்டு விழுங்கி சொல்லிட்டு இருப்பான். ஏன்னா இப்போ அவன் சொல்ல போகிறது எவ்வளோ ஸ்ட்ரேஞ்சாக இருக்குன்னு அவனுக்கே நல்லா தெரியும். நான் என்ன நினைக்கிறேன்னா அது எங்கள் அப்பா அப்படின்னு அவன் சொல்வானா. அவன் இதை சொல்லிட்டு அப்படியே நிமிர்ந்து ஹெர்மாயினியை பார்ப்பானா. ஹெர்மாயினி ஆண் வாயை பொளந்துட்டு ஹாரியை பார்த்துட்ருக்கோம். அது பார்க்குறது ஒரு மாதிரி ஹாரியை ரொம்ப ஷாக் ஆகியும் அதே சமயம் பாவமாகவும் பார்க்குற மாதிரி இருக்கும். ஹாரி உங்கள் அப்பா வெல் அவர் செத்துட்டார் அப்படின்னு அது ரொம்ப குவைட்டாக சொல்லுமா. எனக்கு அது தெரியும் அப்படின்னு ஹாரி இப்போ வேகமாக சொல்லுவான். ஒருவேளை ஒருவேளை நீ அவரோட ஆவியை பார்த்ததா நினைக்கிறியா அப்படின்னு அது கேட்குமா. எனக்கு தெரியல, ஆனால் ஆனால் அவர் பார்க்க அப்படியே சாலிடாக தான் இருந்தார் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. பட் அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ பேச வருமா. மேபி நான் தான் எதையாவது ஸ்டூப்பிட் மாதிரி சொல்லிட்டு இருக்கேன் போல, யோசிக்கிறேன் போல அப்படின்னு ஹாரி இப்போ சொல்லிடுவான். ஆனால் ஆனால் நான் அங்கே பார்த்ததை வச்சு சொல்லணுன்னா உண்மையாகவே அங்கே இருக்கிறவங்கள பார்த்தம்போது எனக்கு எங்கள் அப்பா மாதிரி தான் இருந்தது, என்கிட்ட அவரோட ஃபோட்டோஸ்லாம் இருக்குது அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மாயினி இன்னும் ஹாரியை ரொம்ப ஒரு மாதிரி கவலையோடு பார்த்துட்ருக்கோம். லைக் அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்ற மாதிரி அது பார்த்துட்ருக்கோம். எனக்கு தெரியுது இது பைத்தியக்காரத்தனமாக தான் இருக்குது அப்படின்னு ஹாரி இப்போ ஃப்ளாட்டாக சொல்லிட்டு திரும்பி பக்பிக்கை பார்க்க ஆரம்பிச்சிருவானா. பக்பிக் அதோட வாயை வச்சு கிரவுண்டில் நல்லா குத்திக்கிட்டு இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஏதாவது புழு கிடைக்குதான்னு தேடிட்டு இருக்குமா. ஆனால் ஹாரி உண்மையாகவே அங்கே பக்பிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கல. அவனோட யோசனை ஃபுல்லுமே அவங்க அப்பா மேலேயும் அவங்க அப்பாவோட பழைய மூன்று நண்பர்கள் மேலேயும் தான் இருந்தது. Moony, Wormtail, Padfoot and Prongs. இன்னைக்கு நைட்டு ஒருவேளை அவங்க நாலு பேருமே இந்த கிரவுண்ட்ஸில் வந்திருக்காங்களா? ஏன்னா வேர்ம்டெயிலும் இன்னைக்கு ஈவினிங் தான் ரீஅப்பியர் ஆனா. எல்லாருமே அவனை செத்துட்டான்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவன் திரும்ப வந்தான்ல.
அதே மாதிரியே அவங்க அப்பாவும் இன்னைக்கு திரும்ப வந்திருப்பாரோ? இல்லைன்னா நம்ம கண்ணுக்கு தான் அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கா? அந்த உருவம் ரொம்ப தூரத்தில் இருந்தனால ஹாரினால கிளியராக அதை பார்க்க முடியல. ஆனால் அவனுக்கு ஃபார் அ மொமெண்ட் நல்லா ஷோராகவே ஃபீல் பண்ண முடிஞ்சுது, அவனோட கான்ஷியஸ்னஸை அவன் லூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி. லைட்டாக காத்தடிச்சிட்டு இருக்கிறனால மரத்தில் இருக்கிற இலைகள்லாம் அப்படியே சாஃப்டாக ஆடிட்டு இருக்குமா. நிலாவை அங்கே இருக்கிற மேகங்கள் அப்பப்போ வந்து மறைச்சு அப்பப்போ வெளியில் காமிச்சு அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்துச்சுங்க. ஹெர்மாயினி வில்லோ மரத்தை பார்த்துட்டு, வாம்பிங் வில்லோ மரத்தை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அண்ட் then ஒரு வழியாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம அங்கே வந்துட்டோம் அப்படின்னு இப்போ ஹெர்மாயினி ரொம்ப அமைதியாக ஹாரி கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். ஹாரியும் ஹெர்மாயினியும் வேகமாக எந்திரிச்சு நின்றுங்களா. பக்பிக்கும் அதோட தலையை நல்லா நிமித்திருமா. லூப்பினும் ரானும் பெட்டிக்ரூவும் ரொம்ப ஆக்வர்டாக அந்த வேருக்கு நடுவில் இருக்கிற ஓட்டைக்குள்ளேருந்து வெளியில் வந்துட்டு இருக்கிறத இவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. பின்னாடியே அன்கான்ஷியஸாக இருக்கிற ஸ்னேப்பும் அப்படியே ஒரு மாதிரி வியர்டாக ஃப்ளோட் ஆகிட்டே வந்துட்டு இருப்பாரு. அடுத்து ஹாரியும் ஹெர்மாயினியும் வருவாங்க. அடுத்து Sirius Black வருவார். அவங்க எல்லாருமே இப்போ கோட்டையை பார்த்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்களா. ஹாரியோட இதயம் இப்போ பயங்கர ஸ்பீடாக துடிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கும். அவன் மேலே அப்படியே வானத்தை பார்ப்பான். இப்போ எப்போ வேணாலும் அந்த க்ளவுட் அப்படியே அங்கேருந்து மூவ் ஆகும். நிலாவை இப்போ நல்லா காமிக்க போகுது அப்படின்னு அவன் பார்த்துட்டு இருக்கும் போதே ஹாரி அப்படின்னு ஹெர்மோயினி இப்போ ரொம்ப அமைதியாக கூப்பிடுமா. நம்ம எதுவும் பண்ணிடக்கூடாது, நம்மளை அவங்க பாத்திரக்கூடாது, நம்மளால இங்கே எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு அது சொல்லிட்டு இருக்குமா. நம்ம கண்ணு முன்னாடியே அந்த பெட்டிக்ரூ திரும்பவும் எஸ்கேப் ஆவான், ஆனால் நம்ம எதுவுமே பண்ணக்கூடாதா அப்படின்னு ஹாரி அப்படியே பல்ல கடிச்சிட்டு ரொம்ப அமைதியாக கேட்டுட்டு இருப்பானா. இந்த இருட்டில் அந்த எலியை போய் நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்னு நினைக்கிற அப்படின்னு ஹெர்மோயினி எரிச்சலாக கேட்டுட்டு இருக்கோம். நம்மளால இங்கே எதுவுமே பண்ண முடியாது, நம்ம இங்கே திரும்ப சிரியஸ்க்கு ஹெல்ப் பண்ண தான் வந்திருக்கோம், நம்ம வேற எதுவும் பண்ணக்கூடாது ஹாரி அப்படின்னு ஹெர்மோயினி சொல்லிட்டு இருக்குமா. சரி அப்படின்னு ஹாரி எரிச்சலாக சொல்லிட்டு இருப்பானா. இப்போ அப்படியே மேகங்கள் மூவ் ஆகும். நிலா இப்போ நல்லா தெரியும். கிரவுண்ட்ஸில் நடந்து போயிட்டு இருந்த அவங்க எல்லாருமே இப்போ ஸ்டாப் ஆகிறது இவங்க பார்ப்பாங்க. லூப்பின் அங்கே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறாரு அப்படின்னு ஹெர்மோயினி இப்போ அமைதியாக சொல்லிட்டு இருக்குமா. ஹெர்மோயினி அப்படின்னு ஹாரி இப்போ சடனாக கூப்பிடுவான். நம்ம இங்கேருந்து மூவ் ஆகணும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. நோ ஹாரி, நான் உனக்கு சொல்கிறது புரியலையா அப்படின்னு ஹெர்மோயினி கத்திட்டு இருக்குமா. நான் ஒன்றும் இன்டர்ஃபியர் பண்ணுறதுக்காகலாம் சொல்லலை, ஆனால் லூப்பின் இந்த பக்கமாக தான் காட்டுக்குள்ளே ஓடி வருவார் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா அப்படின்னு ஹெர்மோயினி கத்திரும். வேமாவா வேமாவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேகமாக போய் அந்த பக்பிக்கு அந்த கயிறு இருக்கும்ல அதை அவுத்துட்டு சீக்கிரம், ஆனால் இப்போ நம்ம எங்கே போக போகிறோம், நம்ம எங்கே போய் மறைஞ்சிருக்க போகிறோம், டிமெண்டர்ஸ் வேற இங்கே வந்துருங்க அப்படின்னு ஹெர்மோயினி சொல்லிட்டு இருக்குமா. ஹேக்ரிடோட வீட்டுக்கு அப்படின்னு ஹாரி இப்போ சொல்லிட்டு இருப்பான். அது இப்போ எம்டியாக தானே இருக்கு, வா போலாம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. உங்களால் எவ்வளோ ஸ்பீடாக அங்கேருந்து ஓட முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக பக்பிக்கை இழுத்துட்டு வேகமாக ஹேக்ரிடோட வீட்டை பார்த்து ஓட ஆரம்பிச்சிருவாங்களா அந்த காட்டு வழியாக. அங்கே மனித ஓனாய் பின்னாடி கத்துற சத்தம் நல்லா இவங்களுக்கு இப்போ கேட்டுட்டு இருக்கும். அந்த கேபின் இப்போ அவங்க கண்ணு முன்னாடி தான் இருக்கும். ஹாரி வேகமாக போய் அந்த டோரை வேகமாக ஓப்பன் பண்ணி ஹெர்மாயினியையும் பக்பிக்கையும் உள்ளே விட்டுட்டு ஹாரியும் இப்போ உள்ளே வந்து கதவை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுவானா. ஃபேங் இப்போ உள்ளுக்குள்ளே பயங்கரமாக குலைச்சிக்கிட்டு இருக்கும். ஷ் ஃபேங் நாங்கள் தான் அப்படின்னு ஹெர்மோயினி வேக வேகமாக ஃபேங்கோட காதை நல்லா தடவி கொடுக்க ஆரம்பிச்சிருமா. ஃபேங் அப்படியே அமைதியாயிரும். நல்ல வேளைக்கு தப்பிச்சோம், ஜஸ்ட் மிஸ் அப்படின்னு அது ரொம்ப அமைதியாக ஹாரி கிட்ட சொல்லிட்டு இருக்கும்.
ஆமாம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டான். ஜன்னல் வழியாக வெளியே பார்ப்பானா, ஆனால் இங்கேருந்து வெளியில் நடக்கிறத அவனால் சரியாக பார்க்க முடியல. ஆனால் அங்கே ஹேக்ரிடோட வீட்டுக்குள்ளே திரும்ப வந்தனால பக்பிக் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே இருக்கிற ஃபயர் பிளேஸ்க்கு முன்னாடி போய் நல்லா கம்ஃபர்டபுளாக அதோட மிகப்பெரிய ரெக்கையை நல்லா பொத்தி வச்சுட்டு இப்போ தூங்குறதுக்கு நல்லா தூங்குறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குமா. நான் பெட்டர் இப்போ கொஞ்சம் வெளியில் போகலான்னு நினைக்கிறேன், அங்கே என்ன நடக்குதுன்னு என்னால் சரியாக பார்க்க முடியல அப்படின்னு ஹாரி இப்போ ஸ்லோவாக சொல்லிட்டு இருப்பான். நமக்கு சரியான டைமும் தெரியாது அங்கே என்ன நடக்குதுன்னு அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மாயினி நிமிந்து பார்க்குமா, ஆனால் அதோட எக்ஸ்ப்ரெஷன் ஒரு மாதிரி சஸ்பீஷியஸாக இருக்கும், சந்தேகமாக ஹாரியை பார்த்துட்ருக்கோம். நான் போய் எதையும் இன்டர்ஃபியர் பண்ண போகிறதில்ல அப்படின்னு ஹாரி வேகமாக சொல்லிட்டு இருப்பான். நமக்கு அங்கே வெளியில் என்ன நடக்குதுன்னு தெரியலனா கரெக்டாக எப்போ போய் சீரியஸை ரெஸ்கியூ பண்ணணும் நமக்கு தெரியும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. வெல் ஓகே, நான் இங்கேவே பக்பிக் கூட வெயிட் பண்ணுறேன், பட் ஹாரி ரொம்ப கேர்ஃபுல்லாக இரு, வெளியில் மனித ஓநாய் சுற்றிட்டு இருக்கு அண்ட் டிமெண்டர்ஸும் அப்படின்னு அது சொல்லிட்டு இருக்குமா. ஹாரி இப்போ அந்த கேபினை விட்டு வெளியில வருவானா. தூரத்துல பெயின்ல கத்துற சத்தம் ஹாரிக்கு கேட்டுட்டு இருக்குமா. Which means டிமெண்டர்ஸ் இப்போ சீரியஸ் அங்கே நெருங்கிருச்சுங்கன்னு அர்த்தம். Which means இன்னும் ஃபியூ செகண்ட்ஸ்ல ஹாரியும் ஹெர்மாயினியும் அந்த இடத்துக்கு போக போறாங்க. ஹாரி அந்த லேக்கவே பார்த்துட்டு இருப்பானா. அவனோட செஸ்டில் யாரோ ட்ரம்ஸ் வாசிக்கிற மாதிரி இப்போ இருக்கும். அந்த பேட்ரோனஸை யார் அனுப்பிச்சாங்களோ அவங்க இப்போ அங்கே வரப்போகிறாங்க. For a fraction of second Harry அப்படியே அங்கே நின்றுட்டு இருப்பானா. அவன் அப்படியே ஹேக்ரிடோட வீட்டு டோர் முன்னாடி நின்றுட்டே இருப்பானா. யாரும் உன்னை பாத்திரக்கூடாது அப்படின்னு ஹெர்மோயினி சொன்னதுதான் இப்போ அவனோட மண்டைக்குள்ளே ஓடிட்டு இருக்குமா. ஆனால் யாரும் என்னை பாத்திரணும்லாம் நான் நினைக்கல, நான் தான் அங்கே ஒருத்தவங்களை பார்க்கணும், அது யாருன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. பார்த்தா இப்போ அங்கே டிமெண்டர்ஸ் வர ஆரம்பிச்சிருங்க. இருட்டில் எல்லா டைரக்ஷன்ல இருந்தும் அந்த லேக்கோட அந்த எல்லை இருக்குல்ல கரையோரமாக இப்போ போயிட்டு இருக்குங்களா அப்படியே கிளைட் ஆகி. ஹாரி இப்போ வேகமாக ஓட ஆரம்பிச்சிருவான். அவனோட தலைக்குள்ள இப்போ அவனோட அப்பாவை தவிர வேற யாரோட தாட்ஸுமே இருக்காது. அது மட்டும் அவராக இருந்தாருன்னா, உண்மையாகவே அவராக தான் இருந்தாருன்னா அவனுக்கு இது தெரிஞ்சே ஆகணும், அவன் அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேகமாக ஓடிட்டு இருப்பானா. அந்த ஏரிக்கிட்ட இப்போ அவன் நல்லா நெருங்கிக்கிட்டு இருப்பானா. ஆனால் அவன் கண்ணுக்கு வேற யாருமே தெரிய மாட்டாங்க. அந்த ஏரியோட ஆப்போசிட் கரை இருக்குல்ல, அங்கே தான் ஹாரி, சிரியஸ், ஹெர்மாயினி இருக்காங்க. அங்கேருந்து லைட்டாக சில்வர் கலரில் வெளிச்சம் வந்துட்டு இருக்குமா. Which means அவன் அங்கே போட்டுட்டு இருக்கிற அவனோட ஓன் பேட்ரோனஸ்ஸு. ஹாரி வேகமாக போய் அந்த லேக்கோட அந்த கரையோரமாக தண்ணி இருக்கும்ல, அதுக்கு பக்கத்தில் ஒரு புதர் மாதிரி இருக்குமா, அதுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டு ரொம்ப டெஸ்பரேட்டாக அந்த இலை வழியாக சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருப்பானா. இவனுக்கு அந்த ஆப்போசிட் கரையில் அந்த சில்வர் வெளிச்சம் இப்போ கம்ப்ளீட்டாக அமர்ந்துரும். இப்போ அவனுக்கு ரொம்ப எக்ஸைட் ஆக ஆரம்பிச்சிரும். அதே சமயம் அவனுக்கு ரொம்ப பயமாகவும் இருக்குமா. ஏன்னா எப்போ வேணாலும் அவர் இப்போ அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கும் போதே அங்கே யாருமே வரமாட்டாங்க. ஹாரி இப்போ அவனோட தலையை நல்லா உயர்த்தி பார்ப்பானா. அந்த டிமெண்டர்ஸுங்க எல்லாம் இப்போ நல்லா அவங்கள சுற்றிட்டு இருக்குங்களா, அந்த மூணு பேரையும் நல்லா சுற்றிட்டு இருக்கும். அதில் ஒரு டிமெண்டர்ஸ் இப்போ அதோட ஹூடை ரிமூவ் பண்ணிட்டு ஹாரியோட வாய் பக்கத்தில் போயிட்டு இருக்குமா. ஆனால் அவனை ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு அங்கே யாருமே வரலை.
அப்போதான் ஹாரிக்கு புரியவே செய்யும், அவன் இங்கே அவங்க அப்பாவை பார்க்கல, அவன் தன்னை தானே தான் பார்த்துருக்கான். ஹாரி வேகமாக அந்த புதருக்கு பின்னாடி இருந்து அவனோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்துட்டு வேகமாக வெளியில் வந்து எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம் அப்படின்னு சரியாக கத்துவானா. அவனோட வேண்டோட எண்டில் இருந்து ஷேப்பே இல்லாமல் இருக்கிற க்ளவுட் ஆஃப் மிஸ்ட் இந்த தடவை வெளியில் வரல. ஆனால் அதுக்கு பதிலாக நல்ல கண்ணவே பறிக்கிற மாதிரி சில்வர் அனிமல் வெளியில் வந்துச்சு. அது பார்க்குறதுக்கு குதிரை மாதிரி இருக்கும். அது இப்போது சைலண்ட்டாக அவன்கிட்ட இருந்து முன்னாடி ஓட ஆரம்பிக்கும். இருட்டாக இருக்கிற அந்த ஏரிக்கு மேலே இப்போ நல்லா ஸ்பீடாக ஓடி அங்கே இருக்கிற டிமெண்டர்ஸை பார்த்து நல்லா துரத்த ஆரம்பிச்சிருமா. அது இப்போது வேகமாக அவங்கள துரத்திட்டு போய் அந்த டிமெண்டர்ஸ்லாம் துரத்திட்டு போகுமா. அந்த டிமெண்டர்ஸ் எல்லாமே இப்போ செதறி அடிச்சுட்டு அந்த இருட்டில் அப்படியே போக ஆரம்பிச்சிருங்க. அங்கேருந்து இப்போ கம்ப்ளீட்டாகவே அதுங்க போயிருங்க. அந்த பேட்ரோனஸ் இப்போ திரும்புமா. அது அந்த ஏரியோட சர்ஃபேஸில் அந்த தண்ணிக்கு மேலே ஹாரியை பார்த்து இப்போ ஓடி வர ஆரம்பிக்குமா. பார்த்தா அது குதிரை கிடையாது, அது யூனிகானும் இல்லை, அது ஒரு ஸ்டாகு, ஆண் மானு. பெரிய கொம்பு வச்சுருக்கோம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் ஸ்டாகு. மேலே இருக்கிற நிலா மாதிரி அவ்வளோ பிரைட்டாக அது ஜொலிச்சிட்டு இருக்குமா. அது திரும்ப இவனை பார்த்து ஓடி வந்துட்டு இருக்குமா. இப்போ அந்த கரையோரம் அது அப்படியே நின்றுமா. அதோட கால் பாதம் அந்த கரையில் எந்த ஒரு மார்க்கையுமே விடலை. அது ஹாரியை அதோட மிகப்பெரிய சில்வர் கண்களை வச்சு நல்லா உத்து பார்த்துட்டு அவனை பார்த்து இப்போ அந்த மிகப்பெரிய கொம்பு வச்சிருக்கிற தலையை வச்சு நல்லா பவ் பண்ணுமா. அப்போதான் ஹாரி ரியலைஸே பண்ணுவான். ப்ராங்ஸ் அப்படின்னு அவன் இப்போ அமைதியாக சொல்லுவான். உங்களுக்கு இப்போ புரியும்னு நினைக்கிறேன். ப்ராங்ஸ்ன்னு எதுக்காக ஃபஸ்ட்டு நான் இவங்க நாலு பேருக்கான அந்த நிக்நேம் இருக்குல்ல, மூனி, வேர்ம்டெயில், பேட்ஃபுட், ப்ராங்ஸ், அதுக்கான மீனிங்கை சொல்கிறேன். இதை நான் இதுக்கு முன்னாடி சாப்டர்லேயே சொல்லியிருந்தேன். அதாவது அந்த சாப்டர் வந்துச்சுல, மூனி, வேர்ம்டெயில், பேட்ஃபுட்னே ஒரு சாப்டர் இருக்குது. அப்போவே சொல்லியிருந்தா இந்த சீன் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இல்லாமல் போயிருக்கும். அதனால தான் நான் இது வரைக்கும் இப்போ வெயிட் பண்ணேன். ஃபஸ்ட்டு இவங்க நாலு பேருக்குமே இவங்க அனிமல்ஸாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிறாங்களே, அதை வச்சு தான் ஒருத்தர் ஒருத்தரை ஒருத்தர் ஒருத்தருக்கு நிக்நேம் வச்சு இவங்க கூப்பிட்டுட்டு இருப்பாங்க இவங்க நாலு பேருமே. ஃபர்ஸ்ட்டு மூனினா என்னென்னா, நம்ம லூப்பின் வந்து ஃபுல் மூன் அப்போதான மனித ஓநாயாக மாறுறாரு, அதனால தான் அவரை மூனின்னு கூப்பிடுவாங்க. அப்புறம் வேர்ம்டெயில் அப்படின்னா என்னென்னா, பீட்டர் பெட்டிக்ரூவோட அனிமேகஸ் ஃபார்ம் எலிதான அவனோட வால் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒல்லியாக இருக்குமா, பார்க்குறதுக்கு புழு மாதிரியே இருக்கும். அதனால தான் அவனை கிண்டல் பண்ணுறதுக்கு, மார்க் பண்ணுறதுக்கு வேர்ம்டெயில் அப்படின்னு கூப்பிடுவாங்க. பேட்ஃபுட் பிரிட்டிஷ் ஃபோக்லோரில் மிகப்பெரிய கருப்பு நாய், அது வந்து ஷேப் ஷிஃப்ட் ஆகும், அதை வந்து பேட்ஃபுட் அப்படின்னு ரெஃபர் பண்ணுவாங்க. அந்த பேரை தான் சீரியஸ்க்கு இவங்க வச்சுருப்பாங்க. தென் ப்ராங்ஸ். ப்ராங்ஸ்னால் என்னென்னா, ஆண் மான் இருக்குல்ல, ஸ்டாக் இருக்குல்ல, ஸ்டாகோட தலையில் அந்த கொம்பு இருக்குல்ல, மிகப்பெரிய கொம்பு, அந்த ஆண்ட்லருன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து ப்ராங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இவங்க வந்து ஜேம்ஸை வந்து ப்ராங்ஸ் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த நாலு பேருக்கான மீனிங் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹாரி இப்போ அவனோட கையை நீட்டி அந்த நல்ல சில்வர் கலரில் இருக்கிற அந்த ஸ்டாகத்தோட போவானா.
ஆனால் அது அப்படியே வேனிஷ் ஆயிரும். ஹாரி அப்படியே அவனோட கையை நீட்டிக்கிட்டே அங்கே நின்றுட்டு இருப்பானா. அப்போது சடனாக ஹாரியோட இதயம் பயங்கரமாக துடிக்குமா. ஏன்னா பின்னாடி இப்போ அவனுக்கு பின்னாடி சத்தம் கேட்டுட்டு இருக்குமா. ஹாரி வேகமாக திரும்பி பார்ப்பான். பார்த்தா ஹெர்மாயினி பக்பீக்கை இழுத்துட்டு வேகமாக அவனை பார்த்து ஓடி வந்துட்டு இருக்குமா. நீ என்ன பண்ண அப்படின்னு அது ரொம்ப கோவமா கத்திட்டு வந்துட்டு இருக்கும். நீ சும்மா வெளியே பார்க்க வரேன் தானே சொன்ன அப்படின்னு அது கத்திட்டே வந்துட்டு இருக்குமா. நான் இப்போதான் நம்ம எல்லாரோட உயிரையும் காப்பாத்திருக்கேன், இந்த பக்கமா பின்னாடி வா அப்படின்னு ஹாரி ஹெர்மாயினியை பிடிச்சி அந்த புதருக்கு பின்னாடி கூப்பிட்டுட்டு இருப்பானா. உனக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. தென் அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே அவன் ஹெர்மாயினி கிட்ட போ சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மாயினி ஆன அதோட வாயை பொளந்துட்டு கேட்டுட்டு இருக்கும். யாராவது உன்னை பார்த்தாங்களா அப்படின்னு ஹெர்மாயினி கேட்டுட்டு இருக்குமா. நான் சொல்றதை நீ கவனிச்சியா இல்லையா? இங்கே நான் பார்த்தது என்னதான், ஆனால் எங்கள் அப்பான்னு நான் நினச்சிட்டேன், ஸோ it's okay அப்படின்னு ஹாரி சொல்வானா. ஹாரி என்னால் இதை நம்பவே முடியல, நீ ஒரு பேட்ரோனஸை கான்ஜர் பண்ணியிருக்க, நீ போட்ட பேட்ரோனஸ் தான் இத்தனை டிமெண்டர்ஸையும் இங்கேருந்து துரத்திருக்கு, இது எவ்வளோ பெரிய அட்வான்ஸ்டான மேஜிக் தெரியுமா அப்படின்னு அது சொல்லிட்டு இருக்குமா. எனக்கு தெரியும், இந்த தடவை என்னால் போட முடியும்னு எனக்கே தெரிஞ்சுது அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். ஏன்னா நான் ஏற்கனவே அதை பண்ணியிருக்கேன், உனக்கு இது புரியுதா? எதுவுமே எனக்கு சுத்தமாக புரியல அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. எனக்கும் தெரியல, பட் ஹாரி அங்கே ஸ்னேப்பை பாரு அப்படின்னு இப்போ ஹெர்மானி சொல்லிட்டு இருக்குமா. இப்போ அவங்க ரெண்டு பேருமே அந்த புதருக்கு வெளியில் லைட்டாக அவங்களோட தலையை எட்டி அந்த ஆப்போசிட் கரை இருக்கும்ல, அதை இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருப்பாங்களா. என்னன்னு பார்த்தா ஸ்னேப் அங்கே வந்திருப்பாரு. அவர் திரும்பவும் அவரோட கான்ஷியஸ்க்கு வந்துட்டாரு போல. இப்போ அங்கே மூணு ஸ்ட்ரெச்சர்ஸை அவர் கான்ஜூர் பண்ணுவாரா. அதில் ஹாரி, ஹெர்மாயினி, சீரியஸ் இவங்க மூணு பேரையுமே அதில் படுக்க வச்சிருவாரா. அண்ட் அவர் பக்கத்துலேயே நாலாவது ஒரு ஸ்ட்ரெச்சரும் ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கும். அதில் வேற யாரும் இல்லை, நம்ம ரான் தான் இருப்பான். தென் அவரோட மந்திரக்கோலை முன்னாடி நீட்டுவாரா. இவங்க அப்படியே மூவ் ஆக ஆரம்பிப்பாங்க. அந்த ஸ்ட்ரெச்சர் எல்லாமே மூவ் ஆக ஆரம்பிக்குமா. இவங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அவர் கோட்டையை பார்த்து நடக்க ஆரம்பிச்சிருவாரு. ஓகே டைம் வந்துருச்சு அப்படின்னு இப்போ ஹெர்மாயினி ரொம்ப டென்ஸ்டாக அதோட வாட்சை பார்த்து சொல்லிட்டு இருக்கோம். டம்பிள் டோர் நம்மளை ஹாஸ்பிட்டல் விங்கில் வச்சு டோரை லாக் பண்ணிட்டு போகிறதுக்கு இன்னும் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம போய் இப்போ சீரியஸை ரெஸ்கியூ பண்ணி நம்ம ஹாஸ்பிட்டல் விங்லேருந்து மிஸ் ஆயிருக்கோம்னு யாரும் ரியலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த வார்டுக்குள்ளே போகணும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களா. அவரை இப்போ அந்த ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பாங்களா அப்படின்னு ஹாரி அவனோட வாட்சை செக் பண்ணிட்டே இப்போ அந்த கோட்டையை பார்த்துட்டு இருப்பானா. அந்த வெஸ்ட் டவர்ல இருந்து அந்த ஜன்னல் எங்கே இருக்குன்னு அவன் இப்போ எண்ணிட்டு இருப்பான். அங்கே பாரு, அது யாரு? யாரோ கோட்டையை விட்டு வெளியில வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஹெர்மாயினி அமைதியாக சொல்லிட்டு இருக்குமா. ஹாரி அந்த இருட்டு வழியா பார்த்துட்டு இருப்பானா. என்னன்னு பார்த்தா அந்த கிரவுண்ட்ஸில் இப்போ யாரோ ஒரு ஒரு ஆள் இப்போ வேக வேகமாக நடந்து வந்துட்டு இருப்பான். அவனோட பெல்ட்டில் நல்லா ஷைனிங்காக ஏதோ ஒன்று மின்னிட்டு இருக்குமா. அதை பார்த்த உடனே ஹாரிக்கு தெரிஞ்சிடும் அது யாருன்னு.
மேக்னேயர் அந்த எக்ஸிக்யூஷனர் அவன் போய் அந்த டிமெண்டர்ஸை கூப்பிட போகிறான், ஹெர்மாயினி டைம் வந்துருச்சு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மாயினி அப்படின்னு ஹாரி கூப்பிட்டுட்டு இருப்பானா. என்னன்னு பார்த்தா ஹெர்மாயினி அதுக்குள்ளே அங்கே பக்பீக் மேலே போய் ஏறி உட்கார போயிட்டு இருக்குமா. ஹாரி ஹெர்மாயினியோட காலை பிடிச்சி நல்லா மேலே ஏற்றி விட்டு உட்கார வச்சிருவான். தென் ஹாரியும் அந்த புதர் மேலே ஏறி பக்பீக் மேலே ஏறி உட்காந்துருவானா. ஹெர்மாயினிக்கு முன்னாடி உட்காந்துப்பானா. பக்பீக்கோட கயரை அதோட கழுத்தில் நல்லா சுற்றிட்டு நல்லா டைட்டாக பிடிச்சிப்பானா. ரெடியா அப்படின்னு அவன் ஹெர்மாயினி கிட்ட அமைதியாக கேட்பான். பெட்டர் நீ என்னை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோ ஹெர்மாயினி அப்படின்னு அவன் சொல்லிட்டு பக்பிக்கோட சைடில் அவனோட ஹீல்ஸ் இருக்கும்ல அதை வச்சு லைட்டாக அவன் நச் பண்ணுவானா. இப்போது பக்பிக் அந்த இருட்டில் நல்லா ஸ்பீடாக ஸ்ட்ரெயிட்டாக பார்த்து ஓட ஆரம்பிச்சிடுமா. இப்போ அதோட ரெண்டு பக்கம் இருக்கிற மிகப்பெரிய ரெக்கை நல்லா பவர்ஃபுல்லாக அடிக்க ஆரம்பிக்குமா. ஹெர்மாயினி ஹாரியோட இடுப்பை நல்லா டைட்டாக பிடிச்சிருக்கும். அது வாய்க்குள்ளேயே பயங்கரமாக கத்திட்டு இருக்கிறது ஹாரிக்கு நல்லா கேட்டுட்டு இருக்கும். ஓ நோ, எனக்கு இது சுத்தமாக பிடிக்கல, எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு அது பயங்கரமாக முணுமுணுத்துக்கிட்டே இருக்கும். பக்பிக் இப்போ நல்லா உயரமாக பறக்க ஆரம்பிச்சிடுமா. ஹாரி அந்த கோட்டையை பார்த்து பறக்கிறதுக்கு பக்பிக்கோட கயரை நல்லா இழுப்பானா. பக்பிக் இப்போ அந்த கோட்டையோட அப்பர் ஃப்ளோர்ஸ் இருக்கும்ல அதை பார்த்து நல்லா ஸ்மூத்தாக பறந்து போயிட்டுருக்கும். ஹாரி அவனோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற ரோப்பை நல்லா பிடிச்சி இழுப்பானா. பக்பிக் அப்படியே டேர்ன் ஆகும். இப்போ அவங்க கடந்து போகிற ஜன்னல் எல்லாத்தையுமே அவன் கவுண்ட் பண்ணிகிட்டே வந்துட்டு இருப்பானா. ஓ அப்படின்னு ஹாரி கத்திட்டு அந்த கயிறை பிடிச்சி நல்லா பின்னாடி இழுக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பான். பக்பிக் அப்படியே ஸ்லோ டவுன் ஆகி அப்படியே ஸ்டாப் ஆகிருமா. ஆனால் அது நின்ன இடத்துல அந்த பறந்த இடத்துல அதோட ரெக்கையை மேலேயும் கீழேயும் ஆட்டிட்டு இருக்கும். ஸோ இவங்க லைட்டாக மேலேயும் கீழேயும் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அவர் அங்கே இருக்காரு அப்படின்னு ஹாரி இப்போ அங்கே இருக்கிற ஒரு ஜன்னலை பார்த்து சொல்லிட்டு இருப்பானா. பக்பிக்கோட ரெக்கை அது அடிக்குதுல மேலேயும் கீழேயும், அது அந்த ஜன்னலோட கிளாஸில் நல்லா படுமா. அப்போ நல்லா ஷார்ப்பாக சத்தம் கேட்குமா. அதை கேட்ட உடனே அங்கே இருக்கிற சீரியஸ் நிமிந்து பார்ப்பாரா. அவர் இப்போ வேகமாக அந்த சேர்லேருந்து எந்திரிச்சு இந்த விண்டோ பக்கத்தில் வந்து அந்த விண்டோவை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுவாரா. ஆனால் அது லாக் ஆகிருக்கும். பின்னாடி போங்க அப்படின்னு இப்போ ஹெர்மாயினி அவரை பார்த்து கத்திட்டு அதோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்துட்டு ஹாரியோட ரோப்ஸை நல்லா இன்னமும் டைட்டாக பிடிச்சிருக்குமா. இப்போ அதோட லெஃப்ட் ஹேண்டை வச்சு அல்ஹோ மோரா அப்படின்னு அந்த ஜன்னலை பார்த்து கத்துமா. அந்த விண்டோ இப்போ நல்லா ஓப்பன் ஆயிரும். எப்படி எப்படி அப்படின்னு சிரியஸ் இப்போ ரொம்ப வீக்காக அந்த ஹிப்போகிரிஃபை பார்த்துட்டே கேட்டுட்டு இருப்பாரா. நீங்கள் ஃபர்ஸ்ட் இதில் ஏறுங்க, நமக்கு டைம் இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு பக்பிக்கோட கழுத்தை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இருப்பான் அதை ஸ்டெடியாக ஆக்குறதுக்கு. நீங்கள் இங்கேருந்து ஃபர்ஸ்ட்டு கிளம்பணும், டிமெண்டர்ஸ் இங்கே வந்துட்டு இருக்குங்க, மெக்னேயர் அதுங்களை கூப்பிட போயிருக்கான் அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. சிரியஸ் இப்போ அந்த விண்டோவோட ஃப்ரேம் ரெண்டு பக்கத்துலேயுமே கையை வச்சுட்டு அது மேலே ஏறி வேகமாக அங்கேருந்து இப்போ பக்பிக் மேலே தாவுவாரா. நல்ல வேளைக்கு அவர் இப்போ ஒல்லியா இருக்காரு. ஏன்னா அவர் தாவன அடுத்த செகண்டே அவரோட காலை தூக்கி அந்த பக்பிக் மேல போட்டு நல்லா டைட்டா உட்காந்துக்குவாரு. ஹெர்மாயினிக்கு பின்னாடி உட்காந்துப்பாரா. ஓகே பக்பிக் மேல போ, கமான் டவருக்கு மேல போ அப்படின்னு இப்ப ஹாரி பக்பிக்கோட ரோப்பை ஷேக் பண்ணுவானா.
அந்த ஹிப்போகிரிஃப் அதோட மிகப்பெரிய ரெக்கையை நல்லா இப்போ அசைக்குமா. அடுத்த செகண்டே அவங்க அந்த வெஸ்ட் டவரோட டாப்பை பார்த்து பறக்க ஆரம்பிச்சிருவாங்க, போக ஆரம்பிச்சிருவாங்களா. இப்போ பக்பிக் அந்த டவரில் வந்து லேண்ட் ஆயிருமா. ஹாரியும் ஹெர்மாயினியும் அடுத்த செகண்டே பக்பிக் மேலேருந்து கீழே இறங்கிருவாங்க. சிரியஸ், நீங்கள் பெட்டர் இங்கேருந்து சீக்கிரமாக கிளம்புங்க அப்படின்னு ஹாரி பயங்கரமாக மூச்சு வாங்கிட்டே சொல்லிட்டு இருப்பான். ஃபிளிட்விக்கோட ஆஃபீஸ்க்கு இப்போ அவங்க வந்துருவாங்க, நீங்கள் அங்கே இல்லைன்ற விஷயத்தை அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. அந்த இன்னொன்று ஒரு பையனுக்கு என்னாச்சு, ராணா அந்த பையனுக்கு என்னாச்சு அப்படின்னு சிரியஸ் இப்போ ரொம்ப அர்ஜென்ட்டாக கேட்டுட்டு இருப்பாரா. அவன் ஓகே ஆயிடுவான் மேடம், பாம்ஃப்ரே அவனை சரி பண்ணிடுவாங்க, நீங்கள் கிளம்புங்க சீக்கிரம் போங்க அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஆனால் சிரியஸ் அங்கே ஹாரியவே பார்த்துட்டு இருப்பாரு. நான் உனக்கு எப்படி இதுக்கு நன்றி சொல்லணே அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. போங்க அப்படின்னு ஹாரியும் ஹெர்மோனியும் சேர்ந்தே இப்போ கத்திருங்க. சிரியஸ் இப்போ பக்பிக்கோட ரோப்பை நல்லா ஷேக் பண்ணுவாரா. பக்பிக் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்குமா. நம்ம சீக்கிரமாகவே சந்திப்போம், நீ உண்மையாகவே உங்கள் அப்பாவோட புள்ள தான் ஹாரி அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. இப்போ அவரோட ரெண்டு காலை வச்சு பக்பிக்கோட ரெண்டு பக்கமும் லைட்டாக அழுத்துவாரா. ஹாரியும் ஹெர்மோனியும் பின்னாடி நல்லா ஜம்ப் பண்ணிருங்க. ஏன்னா பக்பிக்கோட மிகப்பெரிய ரெக்கையை வச்சு இப்போ நல்லா அதை அடிக்க ஆரம்பிக்குமா. நல்லா இப்போ அது வானத்தை பார்த்து பறக்க ஆரம்பிச்சிரும். இப்போ அதுவும் அதை ரைட் பண்ணிட்டு போகிறவரோட உருவமும் ரொம்ப குட்டியாக, ரொம்ப ரொம்ப குட்டியாக ஹாரியோட கண்களுக்கு தெரிஞ்சிட்ருக்குமா. அவங்க ரெண்டு பேருமே வானத்தில் இருக்கிற நிலாவை பார்த்து அந்த மேகங்களுக்கு நடுவில் பறந்து போயிடுவாங்க. இதோட chapter twenty one Hermione secret கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. பிரிசனர் ஆஃப் அஸ்கபான் புக்கோட லாஸ்ட் சாப்டரை தான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாரையுமே chapter twenty two Owl Post again அதில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.